அவ்வளவுதான் நண்பர்களே, முடிச்சுட போறாங்க. வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேரை முடிச்சுட போறாங்க அப்படிங்கறத உண்மை. வரப்போற வாரங்கள்ல தரமான கண்டென்ட் நம்ம கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். வீட்டுக்குள்ள அவ்வளவு பேர் மாத்தி மாத்தி அடிச்சுக்க போறாங்க. நான் தான் பெருசு, நீ தான் பெருசு, நான் தான் பெருசு, நீ தான் பெருசுன்னு மாத்தி மாத்தி அடிச்சுக்க போறாங்க. அந்த லெவலுக்கு பிக் பாஸ் டீம் தரமா வேலையை பாக்குறாங்க. முக்கியமான வேலையே இன்னைக்கான சேவிங் ஆர்டர் தான். இன்னைக்கான சேவிங் ஆர்டர் கேட்டீங்கன்னா நீங்களாம் அரண்டு போயிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆர்டர் தூக்கி வச்சிருக்காங்க. அரண்டு போறதுக்கு என்ன, வீட்டுக்குள்ள இருக்க அவங்களுக்கான அந்த ஒரு கெத்தை அவங்களுக்குள்ளே ஏத்துறதுக்கான ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. சிம்பிள் ப்ரோ. ஆக்சுவலா பிக் பாஸ் வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சாங்க. அந்த ஸ்கிரிப்ட் அவங்களே எழுதி ஸ்கிரிப்டை இவங்க ஆக்சுவலா எப்படி நிறைவேற்றுறாங்கன்னா, அந்த ஸ்கிரிப்டை ஓப்பனா உள்ள கொடுக்க மாட்டேங்காங்க. அந்த ஸ்கிரிப்டை நீங்க எல்லாம் மாசு தாண்டா, நீங்க எல்லாம் வேற லெவல்ல பண்றீங்க, நீங்க தான் தரமான பிளேயர்னு அவங்க மண்டைக்குள்ள இப்படியே அவங்க இறக்கி அவங்கள ஒரு கேம் ஆட வைக்கிறாங்க. ஓகேவா? ஆக்சுவலா இது எடுத்துக்காட்டு சொல்லவா, இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ரோஸ்ட் டாஸ்க் நடந்திருக்கும். நீங்க கண்டிப்பா கவனிச்சிருன்னு நினைக்கிறேன். இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மரா நம்ம சௌந்தர்யா சிவம் சேர்ந்தாங்கல்ல, சோ அவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு மத்த எல்லாரும் ரோஸ்ட் பண்ண வச்சிருப்பாங்க. நான் அப்பவே சொல்லியிருந்தேன், இந்த டாஸ்க் வந்து இவங்களுக்கான ஃபேஸை உடைக்கிறதுக்கு தான். ஏன்னா நிறைய பேர் நான் நல்லவன் நான் நல்லவன் சுத்திட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை உடைச்சா மட்டும்தான் இந்த கேம் மாறும், அதுக்காண்டி இந்த விஷயத்தை வச்சிருக்காங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி நிறைய பேர் வன்மத்தை கக்கி பயங்கரமா பேசு பேசுன்னு பேசி மரியாதை இல்லாம நடந்துக்கிட்டாங்க. நிறைய பேர் நம்மளால பார்க்க முடிச்சு. அந்த உப்பு மேட்டர்ல இருந்து பைத்தியம் விஷங்குடி அப்படிங்கிற மேட்டர்ல அவளுக்கு பயங்கரமா நடந்துச்சு. ஸோ அந்த மேட்டரை சாட்டர்டே சண்டே எபிசோட்ல ஒரு கேட்கவே இல்லை. ஓகேவா? நேத்துக்கான எபிசோடும் கேட்கலையா, இன்னைக்கான எபிசோட அவர் கேட்க போறது இல்லை. அப்படி கேட்கலன்னா அது என்ன ஆகும்னு கேட்டா அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? ஓகே, அப்ப நம்ம பேசுறதெல்லாம் கரெக்ட் தான், வரப்போற நாட்களே நம்ம இப்படியே பேசலாம், யாராலும் இப்படியே இறங்கி அடிக்கலாம்னு சொல்லி ஒரு மனப்பான்மை வந்துடும். அது ஒண்ணு. நேத்துக்கான எபிசோட் ஒண்ணு கவனிச்சுன்னா, சேதனை ஸ்டார்டிங்ல ஒண்ணு சொல்லியிருப்பாரு, நான் யார் பேரை சொல்லி பேச போனாலும் நீங்க கை தட்டுங்க, பயங்கரமா கத்துங்க, கைத்தட்டல் அப்படி கிளியணும், அந்த மாதிரி பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருப்பாருல. அதுக்கான காரணம் என்னாலும் வீட்டுக்குள்ள ஒருத்தர் பேரை சொல்லி எழுப்பும் போது கைத்தட்டல் வரதை வச்சுதான் வீட்டுக்குள்ள என்ன நினைப்பாங்க, ஓகே இவங்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்கு, ஓகே அவங்களுக்கு சப்போர்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேம் ஆட ஆரம்பிப்பாங்க. அந்த கேமை உடைச்சி எல்லாருக்குமே ஒரு வகை சப்போர்ட் இருக்குடா, முக்கியமா உனக்குலாம் வேற லெவல் சப்போர்ட் இருக்குடா அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காண்டி தான் அந்த கைத்தட்டலை கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? சோ நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஒவ்வொருத்தரை எழுப்பி பேசும்போதும் சேதனை அப்படி பேரை சொன்ன கைத்தட்டல் வரதை பார்த்துட்டு அவங்களுக்கு அவங்களே ஒரு மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமா நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே நான் தான் ஒரு மாஸ்டரா, ஏய் நான் மாஸ்டரான பிளேயரான்னு சொல்லி அவங்களுக்கான செல்ஃப் கான்பிடன்ஸை வந்து அதிகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன பண்ணும்னா வரப்போற வாரங்கள்ல அவங்களை அழிச்சிடும் அப்படிங்கறத உண்மை. ஓகேவா? இந்த கைத்தட்டலா இப்ப சேவிங் ஆர்டர் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கெத்து காட்டுற மாதிரி வச்சிருக்காங்க. சோ இந்த கோடை தூக்கிட்டாங்களா, அந்த கோடை தூக்கிட்டா அந்த சேவிங் ஆர்டர்ல இருந்து இந்த கைத்தட்டல இருந்து எல்லாமே கனெக்ட் பண்ணி இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே நம்ம ஃபர்ஸ்டா சேவ் ஆயிட்டோம், ஓகே நம்ம செகண்டா சேவ் ஆயிட்டோம், ஓகே நம்ம கைத்தட்டல் வந்துச்சு, அப்ப நம்ம ஒரு மாசான பிளேயர், இதுக்கப்புறம் நம்ம இண்டிவிஜுவலா பயங்கரமா இறங்கி ஆடலாம், அவனை அடிச்சாடும் இவனை அடிச்சாடும்னு சொல்லிட்டு பயங்கரமா மாத்தி மாத்தி அடிச்சுப்பாங்கிறதா உண்மை. ஓகேவா? அதுதான் நடக்க போகுது. ஸோ சேவிங் ஆர்டர் சொல்றேன், அப்போ உங்களுக்கு புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ முதல் இடத்துல விஜே விஷால் இருக்காப்ல. என்ன ப்ரோ விஜே விஷாலா அப்படின்னு கேட்டா விஜே விஷால் தான். ஸோ விஜே விஷால தான் ஃபர்ஸ்டா சேவ் பண்றாங்களா. ஸோ விஜே விஷால ஃபர்ஸ்டா சேவ் பண்றதுனால என்ன நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அவருக்குள்ள இருக்க ஒரு இந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் வந்து அதிகமாகும். எப்படி அவருக்குள்ள இருக்க அந்த ஒரு தன்னம்பிக்கை வந்து அதிகமாகும். அது என்ன பண்ணுனா வரப்போற நாட்கள்ல எல்லாரையும் ஈஸியா மார்க் பண்ண வைக்கும், எல்லாரையும் கிண்டல் பண்ண வைக்கும், எல்லாரையும் குறை பேச வைக்கும், எல்லாரும் முதுகு பின்னாடி குத்த வைக்கும். அந்த விஷயங்கள் யாருக்கு நெகட்டிவ் ஆகும்? அவனுக்கு தான் நெகட்டிவ் ஆகும். அதனாலதான் இந்த ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்டா சேவ் ஆகும்போது அவன் அவனுக்குள்ளே பெருசா நினைச்சுப்பான் நம்ம ஒரு கெத்துன்னு சொல்லிட்டு முக்கியமா கைத்தட்டலோட சேவ் ஆகும்னு எனக்கு தோணுது. ரெண்டாவதா ரெண்டு பேரும் சேவ் பண்றாங்க. ஓகேவா? ரெண்டாவதா ரெண்டு பேரும் சேவ் பண்றாங்க.
அருணும் முத்துக்குமரனையும் சேவ் பண்றாங்க. புரிஞ்சா? அருணை முத்துக்குமரனையும் சேவ் பண்றாங்க. அருணை முத்துக்குமரனை ஏன் ஒன்னா சேவ் பண்றாங்கன்னா, நேத்துக்கான எபிசோடு கடைசியில ஒரு விஷயம் நடந்துச்சா, முத்துக்குமரன் வந்து சாச்சனா கூப்பிட்டான்னு சொல்லி அங்க போய் பாசத்தெல்லாம் பொழிஞ்சிருப்பான். அந்த பொண்ணு பாசத்தை அண்ணன் அண்ணன் சொல்லி பொழிஞ்சு ஒரு மாதிரி அழுது ஃபீல் பண்ணிருப்பான். அந்த விஷயத்தை வச்சு மார்க் பண்ணி குதிச்சு குதிச்சு டப்பா டப்பான்னு கத்திட்டு இருந்திருப்பான்ல. சோ இப்போ முத்துக்குமரன் கூட சேர்ந்து அருணை சேவ் பண்ணா அருண் என்ன நினைப்பான் தெரியுமா? ஓகே, முத்துக்குமரன் கூட நம்ம சேவ் ஆகணும், அப்ப முத்துக்குமரன் மாதிரி தான் நமக்கு ஓட்டுகள் இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, முத்துக்குமரன் ஈஸியா அடிச்சிடறான், முத்துக்குமரன்லாம் ஒரு ஆளே கிடையாது, முத்துக்குமரன்லாம் ஒரு டம்மின்னு சொல்லி அவனுக்கு அவனுக்குள்ளே நினைச்சுப்பான். கண்டிப்பா நினைச்சு போட மாட்டான், கண்டிப்பா நினைச்சுப்பான். அவனுக்குள்ள அவன் நினைச்சுப்பான். இவங்க நார்மலா ஒரு சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சேதனை லைட்டா ரோஸ்ட் பண்ணதுக்கே நம்மளாம் மண்டையில தட்டி உட்கார வச்சாச்சு, முத்துலாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்லி பேசலாம். சோ அந்த வகையில எப்படி சேவ் பண்ணும்போது நாலுல இருந்து இண்டிவிஜுவல் பிளேன்னு சொல்லி வந்துச்சுன்னா இவன் என்ன பண்ணுவான், முத்து டார்கெட் பண்ணுவான் ஈஸியா. அது யாருக்கு நல்லது? முத்துக்கு தான் நல்லது. அது முத்துக்கு தான் நல்லது. ஆனா அது அருணுக்கு தெரியாது, அது கோமாளி. சோ அருணுக்கு அது தெரிய போறது இல்ல. சோ முதல் இடத்துல இருக்க விஜய் சலமே அதான் பண்ணுவான், கண்டிப்பா முத்து டார்கெட் பண்ணுவான். அடுத்ததா ரெண்டு பேரும் சேவ் பண்றாங்க. யாரு? சௌந்தர்யாவையும் சாச்சனாவையும் சேவ் பண்றாங்க. சோ யோசிச்சு பாருங்க, சௌந்தர்யா சாச்சனா இவங்க ரெண்டு பேருக்கு ஒத்து போனா கிடையவே கிடையாது. அந்த ரோஸ்ட் டாஸ்க்ல அந்த சாச்சனா பொண்ணு சௌந்தர்யா எவ்வளவு மட்டமா ரோஸ்ட் பண்ணிருப்பா நமக்கு தெரியும், அவ்வளவு மட்டமா இறங்கி ரோஸ்ட் பண்ணிருப்பா. சோ அந்த ஒரு விஷயத்துல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேவ் பண்ண என்ன ஆகும்? சாச்சனா நினைப்பா, ஓகே சௌந்தர்யாவுக்கு வந்து நம்ம மாதிரி தான் ஓட்டுகள் இருக்கு போல, சௌந்தர்யாவுக்கு பெருசா சப்போர்ட் இல்ல, அப்ப ஈஸியா நம்ம சௌந்தர்யாவை அடிச்சிடலாம், சோ சௌந்தர்யா நம்ம டார்கெட் பண்ணணும்னு சொல்லி சாச்சனா கண்டிப்பா வரப்போற நாட்கள்ல சௌந்தர்யாவை டார்கெட் பண்ணுவா. அது யாருக்கு பிளஸ் ஆகும் யோசிங்க, யாருக்கு பிளஸ் ஆகும்? சௌந்தர்யாவுக்கு தான் பிளஸ் ஆகும். ஆஸ் யூசுவல் எப்பவும் போல அதான் நடக்கும். சோ ஆனா இது தெரியாம சாச்சனா வீட்டுக்குள்ள வந்து தலையில இருந்து டான்ஸ் ஆடி கண்டிப்பா ஆப்போசிட் பண்ண போறாங்கிறதா உண்மை. சோ வெயிட் பண்ணி பாருங்களேன். அடுத்ததை ரெண்டு பேர் சேவ் பண்றாங்க. யாரு? பவித்ராவும் ஜாக்லினும். எப்படி கனெக்ஷனை பாத்தீங்கன்னா பவித்ராவும் ஜாக்லின். ஏன் பவித்ரா ஜாக்லின்னா ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், அந்த ஜாக்லின் வந்து அந்த சௌந்தர்யாக்கான ரோஸ்ட் நடந்து முடிஞ்சோடனே சௌந்தர்யாவுக்கு போய் சௌந்தர்யா வந்து ரொம்ப பேம்பர் பண்ணி ஃபீல் பண்ணாத மச்சான் இப்படிதான் இருக்கும் மச்சான்னு சொல்லி பயங்கரமா கேர் கொடுத்துருப்பாங்க. அது பேம்பர்னு சொல்ல முடியாது, ஒரு லவ் அண்ட் கேர்னு சொல்லலாம். ஸோ இந்த லவ் அண்ட் கேர் கொடுக்கும் போதே இங்க ஒரு கேங்கா உட்காந்து பயங்கரமா புரணி பேசியிருப்பாங்க. நம்ம சாச்சனா, ஆனந்தி, தர்சிகா, பவித்ராலாம் உட்காந்து பேசியிருப்பாங்களா. அந்த இடத்துல பவித்ரா சொல்லியிருப்பாங்க, ஜாக்லின் ரொம்ப ஓவரா பண்றா, வர வர அவ சரியில்லை, வர வர சௌந்தர்யா ஒரு மாதிரி பேம்பர் பண்ணிட்டு இருக்கா, அவ சௌந்தர்யாவை ஏன் இப்படி ப்ரொடெக்ட் பண்றான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ஜாக்லினை பத்தி நம்ம பவித்ரா குறை பேசியிருப்பாங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேவ் பண்ணும்போது பவித்ரா நினைப்பாங்க, யோசிச்சு பாருங்க, பவித்ரா நினைப்பாங்க ஜாக்லின் நம்ம கூட தான் இருக்கா, ஜாக்லின் ஒரு பெரிய பிளேயர்லாம் கிடையாதுன்னு சொல்லி யோசிப்பாங்களே. இந்த மாதிரி அவங்களுக்குள்ள இருக்க ஒரு மைண்ட் செட் எல்லாம் உடச்சு உடச்சு உடச்சி நீ ஒரு டம்மி, நீ பெருசு, நீ பெருசு, நீ டம்மி அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வந்து இவங்களுக்குள்ள ஒரு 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 ஈகோ கொண்டு வரணுங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. அதனாலதான் இப்படி சேவிங் ஆர்டர் நடக்குது. அடுத்தது அஞ்சாவதா ராணா அவர்கள் சேவ் பண்ணப்படுறாரு. ஸோ ராணா வந்து தனியாக தான் சேவ் பண்ணப்படுறாரு. அடுத்த ஹாட் சீட்ல வந்து யாரெல்லாம் உட்காந்துருக்கா? ரயான், தர்சிகா, ஆனந்தி, வர்ஷினிலாம் உட்காந்துருக்காங்க. இந்த 4 பேர் ஹாட் சீட். நான் சொன்ன மாதிரி இந்த 4 பேர் ஹாட் சீட்ல வந்திருக்காங்களா? எப்படி நான் சொன்ன மாதிரி வந்திருக்காங்க? என்ன இது கேரளா இருந்த அவங்க பேர் என்ன, சாச்சனா மட்டும் தூக்கி மேலே கொண்டு போய் ஆனந்தி உள்ள சேர்த்திருக்காங்க. நான் சொன்ன ஹாட் சீட் வந்து யாரு? ரயானு, சாச்சனா, தர்சிகா, வர்ஷினி சொன்னேன். இதுல வந்து நேற்று போட்ட டிராமா வச்சு அந்த மனுஷன் வந்து கொஞ்சம் இறங்கி போயிட்டாரு போல. இந்த பொண்ணு பாவம், இப்படியே எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்புனா அந்த பொண்ணு ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஸோ இப்போ எவிக்ட் பண்ண வேண்டாம், இன்னும் ஒரு 2 வாரங்களை வச்சு அந்த பொண்ணுக்கான நேமை ஃபுல்லாக அழிச்சிட்டு நேமை ஃபுல்லாக காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு அனுப்பலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க போல. ஸோ அதனால சாச்சனா வந்து இப்போ மூணாவதாக சேவ் பண்றாங்க. ஸோ இப்போ இந்த 4 பேர் ஹாட்ஸில் இருக்காங்களா, இந்த 4 பேருக்கு என்ன ஃபீல் ஆகும்? இந்த 4 பேருக்கு என்ன ஃபீல் ஆகும் சொல்லுங்க. இப்போ ஆனந்தி, தர்சிகா, ரயான் இந்த 3 பேருக்கும் கண்டிப்பா என்ன ஃபீல் ஆகும்னா, ஐயோ நமக்கு ஓட்டுகள் இல்லை போல, ஏதோ ஒரு வகையில நம்ம குறைஞ்சு போயிட்டோம். இப்போ தர்சிகா நினைச்சு பாருங்க, ஏதோ ஒரு வகையில நம்ம குறைஞ்சு போயிட்டோம்னு சொல்லிட்டு வரப்போற வாரங்களை அதிகமாக கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணி மாட்டிப்பாங்க. அதிகமாக கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணி லவ் கண்டென்ட்டோ இல்லை கண்டென்ட் ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணி கண்டிப்பாக மக்கள்கிட்ட மாட்டி நெகட்டிவ் வாங்க. இதுதான் பிளான். ஆக்சுவலாக இதுதான் பக்காவா பிக் பாஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கா பிளான்ல இவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இவங்க எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் தப்பிச்சிருவான், ஜாக்லின் தப்பிச்சிருவாங்க, சௌந்தர்யா தப்பிச்சிருவாங்க. இந்த 3 பேரும் ஏதோ ஒரு வகையில தப்பிச்சிருவாங்க. இப்போ ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் இந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் இந்த ரெண்டையும் எடுத்து எடுத்து தாங்கி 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 ஒரு மாதிரி போயிருவாங்க. முத்துவை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு நெகட்டிவ் வந்தாலும் ஏய் இது அண்டா கேம் அப்படின்னு தட்டி விட்டு போயிருவான். சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டையும் காதிலே வாங்கிக்காம தலையை தலையை ஆட்டிட்டு தனியாக போயிருவாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த 3 பேர் தப்பிச்சிருவாங்க. ஆனால் இந்த 3 பேர் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணி மற்ற எல்லாரும் அவுட் ஆவாங்க அப்படிங்கிறத உண்மை. வெயிட் பண்ணி பாருங்க. கோடு கான்செப்ட் எடுத்தோன்னே கண்டிப்பா நான் சொல்ற மாதிரி தான் நடக்கும். ஏன்னா வெயிட் பண்ணி பாருங்க, பயங்கரமான குரூப் ஃபார்ம் ஆகும். முக்கியமா பெண்கள் வந்து பிசிக்கல் ஸ்ட்ராங்கா இருக்க ஆண்கள்ட்ட போய் ஒட்டிக்கிட்டு அந்த டாஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஆனா எனக்கு என்ன இந்த ஆனந்தி மாதிரி ஆட்கள் இதுக்கப்புறம் எப்படி சர்வே ஆக போறான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அக்காக்கான வேலையை வீட்டுக்குள்ள மண்டையை கழுவுறது, மேல் ஈகோ மேல் ஈகோ, ஆண்களுக்கு ஈகோ ஆண்களுக்கு ஈகோன்னு சொல்லி ஒரு கான்செப்டை பெண்கள் மண்டையில போ அப்படியே அமைக்க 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 வச்சு சர்வே ஆனாங்க. பட் இதுக்கப்புறம் அந்த கான்செப்டே இல்லை. ஆண்கள் பெண்கள் அக்கா யார் மண்டையை கழுவ போறாங்க, எப்படி சர்வே ஆக போறாங்க நமக்கு தெரியல. இதுக்கப்புறம் இந்த டாஸ்க்லாம் இறங்கி ஆடணும். அக்கா வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்க ஒரு ஆளு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நடக்குது. மொத்தத்தில் இதுதான் சேவிங் ஆர்டர். இந்த சேவிங் ஆர்டரை வச்சு வரப்போற நாட்கள் வந்து கேம் மாறப்போகுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்தான்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இருக்கு வரப்போற நேரத்தில் தரமான சம்பவங்கள் பல விதத்தில் இருக்கு. முக்கியமா அந்த தற்கொலை அருண், நம்ம ஆமா அவர் தான், அவரை பத்தி உங்களுக்கான கருத்தான்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.